தேவாங்க பார்த்தவங்களை விட அதை பத்தி கேள்விப்பட்டவங்க தான் ரொம்பவே அதிகம். இதை பார்த்தா அதிர்ஷ்டம்னு இதை தேடுற கூட்டமும் இருக்கு, அபசகுணம்னு பார்த்த உடனே அடிச்சு கொள்ற கூட்டமும் இருக்கு. சிலர் இதை குட்டிச்சாத்தான்னு சொல்றாங்க. இது சைவமா அசைவமா? இது பாண்டியர் காலத்துல திசை காட்டும் கருவியா பயன்படுத்தப்பட்டுச்சா? இது ஏன் தன்னோட சிறுநீரை கை, கால், முகமெல்லாம் தடவிக்குது? ஏன் ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில இருக்கு? இது எல்லாத்துக்கும் பதில் இந்த வீடியோல இருக்கு. தேவாங்கு குரங்கு இனத்தை சார்ந்த ஒரு உயிரினம். இவை பெரும்பாலும் தென்னிந்தியாவிலும் இலங்கையிலும் உள்ள மலைவள காடுகள்னு சொல்லப்படுற ரெயின் ஃபாரஸ்ட்ல மட்டுமே காணப்படுபவை. மெலிந்த கால்கள், அடர்த்தியற்ற மென்மையான தோல், முட்டை போன்ற பெரிய கண்கள், பெரிய காதுகள், கூர்மையான மூக்கு, இதுதான் தேவாங்கோட அடையாளம். இவை இரவு நேரத்துல மட்டுமே இரை தேடி வெளியே வரும். மிக மிக சாதுவான விலங்கு. அதிகபட்ச உடல் எடை சுமார் 350 கிராம் மட்டுமே இருக்கும். இயல்பாகவே அதீத கூச்ச சுவாபமும் பயந்த குணமும் கொண்ட விலங்கு. பாலூட்டி வகையை சேர்ந்தது. பெரும்பாலும் தனித்தே வாழ்வும் இயல்புடையது. பெண்ணை விட ஆண் தேவாங்குகள் உருவத்தில் சற்றே பெரியதாக இருக்கும். ஓம்னிவாரஸ்னு சொல்லக்கூடிய அனைத்துண்ணிகள் பெரும்பாலும் பூச்சி, வண்டு, பல்லி, பறவை முட்டை மற்றும் தாவரங்களை சாப்பிடும். தாவர தண்டுகள்ல உள்ள நீர் அண்ட் இலை மேல் உள்ள பனித்துளிகளை உட்கொள்வதால் தண்ணி ரொம்ப ரேரா தான் குடிக்கும். தன் வாழ்க்கையின் பெரும்பான்மையான நேரத்தை மரத்திலேயே கழிக்கும். உணவுல இருக்கிற ஃபுல் புரோட்டீனும் கிடைக்கணுன்றதுக்காக பல்லி போன்ற உயிரினங்களை முழுசா முழுங்கி அதன் எலும்புகளை கூட செரிமானம் பண்ணிடும். விவசாய பயிர்களை பாதிக்கும் பூச்சிகளை உணவா சாப்பிட்றதுனால விவசாயிகளின் நண்பனாவும் இருக்கு. காய்கறி தோட்டங்கள்லையும் மற்ற பயிர்களிலும் நாசம் ஏற்படுத்தும் புழு, பூச்சி, வண்டுகளை விரும்பி சாப்பிடும். குறிப்பா வெட்டுக்கிளிகள், கம்பளி பூச்சிகள், எலிகள் இவற்றின் விருப்பமான உணவுகள். பொதுவா இரவுகள்ல மட்டுமே சுறுசுறுப்பா இயங்கும் உயிரினம். பகலெல்லாம் மரத்துலையும் புதர்கள்லையும் பதுங்கி ஓய்வெடுக்கும். இரவுகள்ல இரை தேடி வெளியே வரும். ஒளியையோ மனிதர்களையோ பார்த்தா ஓடி போய் ஒளிஞ்சு கொள்ளும். வேட்டைக்கு போகும்போது தனது சிறுநீரை கை, கால், முகம்லாம் தடவி கொள்ளும். இதன் மூலம் விஷப்பூச்சிகளின் தாக்குதலிருந்து தப்பிக்க அந்த ஸ்மெல் அண்ட் கெமிக்கல்ஸ் அவற்றுக்கு உதவுது. மரங்கள்லையும் சிறுநீரை தடவி வைக்கும், அடையாளம் அண்ட் கம்யூனிகேஷன் ஏற்படுத்துறதுக்காக. கடையேழு வள்ளல்கள்ல ஒருவரான பாரி காலத்துல கப்பற்படையில திசை காட்ட இந்த தேவாங்களை தான் பயன்படுத்தினாங்கன்னு வரலாறு இருக்கு.
அடையாளம்.
ஆனா அதுல சொல்ற மாதிரி இது வடக்கு திசையை பார்த்து மட்டுமே உட்காரும்னு சொல்றதுக்கு எந்த சயின்டிபிக் ப்ரூஃபும் இல்லை. இந்த விலங்கை பத்தி ஏகப்பட்ட கட்டுக்கதைகள் இருக்கு. அந்த கதைகளே இவற்றோட அழிவுக்கும் காரணமா இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் தேவாங்க பார்த்துட்டா அவங்களுக்கு பிறக்கும் குழந்தையும் தேவாங்க மாதிரி பிறக்கும் அப்படின்ற மூட நம்பிக்கையால தேவாங்க கொல்றாங்க. திருமணமாகாத ஒரு பெண் தேவாங்க பார்த்துட்டா அவ வாழ்க்கையில எந்த நல்லதும் நடக்காது. ஏன்னா தேவாங்குங்கிறது கெட்ட சக்திகள் நிறைந்த கேவலமான ஒரு விலங்கு. இது கர்நாடகாவின் துமுக்கூர் பகுதியில் நிலவும் ஒரு பொதுவான மூட நம்பிக்கை. தேவாங்கு தொட்டு கொடுக்கும் கயிறு பல தோஷங்களை நீக்கும் சக்தி கொண்டதுன்னு இன்னைக்கும் சில பேர் நம்புறாங்க. மாந்திரிகத்துக்கும் சிலர் தேவாங்க பயன்படுத்துறாங்க. எதிரிக்கு ஏதாவது கெட்டது நடக்கும்னா அவங்க பொருளை தேவாங்க கையோட சேர்த்து இறுக்கமா கட்டிடுறாங்க. அப்படி செய்யும் போது தேவாங்கு சபிக்கும், அந்த பொருளுக்குரிய ஆளுக்கு கெட்டது நடக்கும் அப்படிங்கிறது மாந்திரிகம் சார்ந்த ஒரு மூட நம்பிக்கை. எதிரிகளை பழிவாங்க தேவாங்குங்களோட உடல் உறுப்புகளை வச்சு பூஜை பண்ற மூட நம்பிக்கையும் இருக்கு. ஜோசியம் பார்க்க கிளியை பயன்படுத்துற மாதிரி தேவாங்க பயன்படுத்துறாங்க. தேவாங்குல இருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெய் முடக்குவாதத்தை குணப்படுத்துறன்ற மூட நம்பிக்கையினால எண்ணெய் தயாரிக்க இதை வேட்டையாடுறாங்க. தேவாங்கு இறைச்சி பல மருத்துவ குணங்களை கொண்டது. குறிப்பா ஆண்மை அதிகரிக்கும்ன்ற மூட நம்பிக்கையினாலையும் வேட்டையாடுறாங்க. சின்ன பசங்க அணில் ஓணான் அடிக்கிறது போல தேவாங்கையும் விளையாட்டுக்காக அடிச்சு கொல்றாங்க. இதை வச்சிருந்தா அதிர்ஷ்டம் வரும், செல்வம் கொளிக்குன்ற மூட நம்பிக்கையால இல்லீகல் பெட் மார்க்கெட்ல விற்கிறதுக்காக இதை இல்லீகலா ஸ்மக்லிங் பண்றாங்க. இப்படி ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகளை ஒரு விலங்கின் மீது மனிதன் மொத்தமா கொட்டி அழிவு, வன்மம், துரதிருஷ்டத்தின் அடையாளமாக தேவாங்க மாத்தி வச்சிருக்கான். இதனால அந்த அப்பாவியான விலங்கு பலிகாடா ஆகுது. அதிக விளைச்சல், அதிக லாபம்ன்ற பேராசையில செயற்கை உரங்களும் ரசாயன பூச்சிக்கொல்லிகளும் வந்ததுனால வயல்கள்ல அவற்றுக்கான உணவு கிடைக்கிறது இல்ல. மேலும் அந்த பூச்சிக்கொல்லிகள் தேவாங்குகளை மறைமுகமா கொல்லுது. காடுகள் வழியா மின்சாரம் கொண்டு செல்லும் எலக்ட்ரிக் ஒயில்ஸ்ல மின்சாரம் தாக்கியும் தேவாங்குகள் இறக்கின்றன. இரவு நேரங்கள்ல சாலையை கடக்கும் தேவாங்குகள் வாகனங்கள் அடிபட்டும் இறந்து போகுது. இப்படி அதை விதவிதமா பலி கொடுத்து தேவாங்க அரிய உயிரினமாக்கிய பெருமை மனிதனுக்கே உண்டு. ஆக அவற்றின் எண்ணிக்கையும் ரொம்பவே குறைஞ்சு போயிடுச்சு. காட்டு பூனைகளுக்கு தேவாங்கு ஒரு முக்கிய உணவு. தேவாங்குகளின் எண்ணிக்கை குறைய குறைய காட்டு பூனையோட எண்ணிக்கையும் குறைஞ்சு வருது. இப்போ தேவாங்கு IUCN சர்வதேச இயற்கை பாதுகாப்பு கழகம் லிஸ்ட்ல என்டேஞ்சர்ல இருக்கு. இந்திய வன உயிர் பாதுகாப்பு சட்டம் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 1972ல பாதுகாக்கப்பட வேண்டிய பட்டியல்ல ஷெட்யூல் 1ல இருக்கு. இந்தியாவிலேயே முதன் முறையா கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் பகிர்ந்து கொள்ளும் பகுதியில் கடுவூர் தேவாங்கு சரணாலயம் அமைக்க தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. தேவாங்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை நேரில் பார்த்துருக்கீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.